ஒசேயா அதிகாரம் ஒன்று. யூதாவின் அரசர்களாகிய உசியா, யோத்தாம், ஆகாசு, எசேக்கியா என்பவர்களின் நாள்களிலும் யோவாசின் மகனும் இஸ்ரயேலின் அரசனுமாகிய யெரொபெயாமின் நாள்களிலும் பெயேரியின் மகன் ஒசேயாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு இதுவே. ஓசேயாவின் மனைவி மக்கள். ஆண்டவர் ஒசேயா வழியாக முதற்கண் பேசியபோது அவர் அவரை நோக்கி, நீ போய் விலைமகள் ஒருத்தியை சேர்த்துக்கொள், வேசி பிள்ளைகளை பெற்றெடு, ஏனெனில் நாடு ஆண்டவரை விட்டு விலகி வேசித்தனத்தில் மூழ்கியுள்ளது என்றார். அப்படியே அவர் போய் திப்லயீமின் மகளாகிய கோமேரை சேர்த்து கொண்டார். அவள் கருவுற்று அவருக்கு ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அப்போது ஆண்டவர் ஒசேயாவை நோக்கி, இவனுக்கு இஸ்ரயேல் என பெயரிடு, ஏனெனில் இன்னும் சிறிது காலத்தில் நான் இஸ்ரயேலின் இரத்த பழிக்காக ஏகூவின் குடும்பத்தாரை தண்டிப்பேன். இஸ்ரயேல் குடும்பத்தின் ஆட்சியை ஒழித்து கட்டுவேன். அந்நாளில் நான் இஸ்ரயேல் பள்ளத்தாக்கில் இஸ்ரயேலின் வில்லை முறித்து போடுவேன் என்றார். கோமேர் மறுபடியும் கருவுற்று பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். அப்போது ஆண்டவர் அவரை பார்த்து, இதற்கு லோருகாமா என பெயரிடு, ஏனெனில் இஸ்ரயேல் குடும்பத்தாருக்கு நான் இனி கருணை காட்ட மாட்டேன், அவர்களை மன்னிக்கவே மாட்டேன். ஆனால் யூதா குடும்பத்தாருக்கு கருணை காட்டுவேன். அவர்களின் கடவுளாகிய ஆண்டவராலேயே அவர்களுக்கு விடுதலை கிடைக்க செய்வேன். வில், வாள், போர்க்குதிரைகள், குதிரை வீரர்கள் ஆகியவற்றை கொண்டு நான் விடுவிக்க போவதில்லை என்றார். அவள் லோருகாமாவை பால்குடி மறக்க செய்த பின் திரும்பவும் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அப்போது ஆண்டவர் ஓசேயாவை பார்த்து, இவனுக்கு லோ அம்மி என பெயரிடு, ஏனெனில் நீங்கள் என் மக்கள் அல்ல, நானும் உங்களுடையவர் அல்ல. இஸ்ரயேலின் ஒருங்கிணைப்பு. ஆயினும் இஸ்ரயேல் மக்களின் எண்ணிக்கை அளக்கவும் எண்ணவும் முடியாத கடற்கரை மணலுக்கு ஒப்பாகும். நீங்கள் என்னுடைய மக்கள் அல்ல என்று அவர்களுக்கு கூறப்பட்டதற்கு மாறாக வாழும் கடவுளின் மக்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். யூதாவின் மக்களும் இஸ்ரயேலின் மக்களும் ஒன்றாக கூட்டி சேர்க்கப்படுவர். அவர்கள் தங்களுக்கென ஒரே தலைவனை ஏற்படுத்தி கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு வருவார்கள். இதுவே இஸ்ரயேலின் மாபெரும் நாள். ஓசேயா அதிகாரம் இரண்டு. அம்மி என உங்கள் சகோதரர்களிடம் கூறுங்கள், ருகாமா என உங்கள் சகோதரிகளிடம் கூறுங்கள். இஸ்ரயேல் ஒரு உண்மையற்ற மனைவி. வழக்காடுங்கள், உங்கள் அன்னையோடு வழக்காடுங்கள். அவள் எனக்கு மனைவியுமல்ல, நான் அவளுக்கு கணவனுமல்ல. அவள் வேசித்தனத்தின் குறிகளை தன் முகத்தினின்றும் விபச்சார குறிகளை தன் மார்பினின்றும் அகற்றட்டும். இல்லாவிடில் நான் அவளை துகிலுரித்து திறந்த மேனியாக்குவேன். பிறந்த நாளில் இருந்த கோலமாய் அவளை ஆக்குவேன். பாலை நிலம் போல் ஆக்கி வறண்ட நிலமாக செய்து தாகத்தினால் அவளை சாகடிப்பேன். அவள் பிள்ளைகளுக்கும் நான் கருணை காட்ட மாட்டேன். ஏனெனில் அவர்கள் வேசித்தனத்தில் பிறந்தவர்கள். அவர்களின் தாய் வேசியாய் வாழ்ந்தாள். அவர்களை கருத்தாங்கியவள் ஒழுக்கம் கெட்டு நடந்தாள். எனக்கு உணவும் தண்ணீரும் ஆட்டுமயிரும் சணலும் எண்ணெயும் பானமும் தருகின்ற என் காதலரை பின் செல்வேன் என்றாள். ஆதலால் நான் அவள் வழியை முன்னால் அடைப்பேன். அவள் எதிரில் சுவர் ஒன்றை எழுப்புவேன். அவளால் வழி கண்டுபிடித்து போக இயலாது.
அவள் தன் காதலர்களை பின்தொடர்ந்து ஓடுவாள், ஆனால் அவர்களிடம் போய் சேரமாட்டாள். அவர்களை தேடித் திரிவாள், ஆனால் அவர்களை காண மாட்டாள். அப்போது அவள், என் முதல் கணவனிடமே நான் திரும்பி போவேன், இப்போது இருப்பதை விட அப்போது எனக்கு நன்றாயிருந்தது என்பாள். கோதுமையும் திராட்சரசமும் எண்ணெயும் அவளுக்கு கொடுத்தது நானே என்பதை அவள் அறியவில்லை. நான் வாரி வழங்கிய பொன் வெள்ளியை கொண்டே பாகாலுக்கு சிலை செய்தார்கள். ஆதலால் நான் எனது கோதுமையை அதன் காலத்திலும் எனது திராட்சரசத்தை அதன் பருவத்திலும் திரும்ப எடுத்துக்கொள்வேன். அவள் திறந்த மேனியை மறைக்க நான் கொடுத்திருந்த கம்பளி ஆடையையும் சணல் ஆடையையும் பறித்து கொள்வேன். இப்பொழுதே அவளுடைய காதலர் கண்முன் அவளது வெட்கக்கேட்டை வெளிப்படுத்துவேன். என்னுடைய கையிலிருந்து அவளை விடுவிப்பவன் எவனும் இல்லை. அவளது எல்லா கொண்டாட்டத்தையும் விழாக்களையும் அமாவாசைகளையும் ஓய்வு நாளையும் அவளுடைய திருநாள்கள் அனைத்தையுமே ஒழித்து விடுவேன். இவை என் காதலர் எனக்கு கூலியாக கொடுத்தவை என்று அவள் சொல்லிக்கொண்ட அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் அத்தி மரங்களையும் பாழாக்குவேன். அவற்றை காடாக்கி விடுவேன். காட்டு விலங்குகளுக்கு அவை இரையாகும். பாகால்களின் விழாக்களை கொண்டாடிய நாள்களில் அவள் அவற்றுக்கு நறுமண புகை எழுப்பினாள். வளையல்களாலும் நகைகளாலும் தன்னை அணி செய்து தன் காதலர் பின் போய் என்னை மறந்தாள். இவற்றுக்காக அவளை நான் தண்டிப்பேன் என்கிறார் ஆண்டவர். தம் மக்கள் மேல் ஆண்டவரின் அன்பு. ஆதலால் நான் அவளை நயமாக கவர்ந்திழுப்பேன். பாலை நிலத்துக்கு அவளை கூட்டி போவேன். நெஞ்சுருக அவளுடன் பேசுவேன். அவளுடைய திராட்சை தோட்டங்களை அவளுக்கு திரும்ப கொடுப்பேன். ஆகோர் பள்ளத்தாக்கை நம்பிக்கையின் வாயிலாக மாற்றுவேன். அப்போது அவள் அங்கே தன் இளமையின் நாள்களிலும் எகிப்து நாட்டினின்று வெளியேறிய காலத்திலும் பாடியது போல் பாடுவாள். அந்நாளில் என் கணவன் என என்னை அவள் அழைப்பாள். என் பாகாலே என இனிமேல் என்னிடம் சொல்ல மாட்டாள் என்கிறார் ஆண்டவர். அவளுடைய நாவினின்று பாகால்களின் பெயர்களை நீக்கிவிடுவேன். இனிமேல் அவர்களை பெயர் சொல்லி அழைக்க மாட்டாள். அந்நாளில் காட்டு விலங்குகளோடும் வானத்து பறவைகளோடும் நிலத்தில் ஊர்வனவற்றோடும் அவர்களுக்காக நான் ஒரு உடன்படிக்கை செய்வேன். வில்லையும் வாளையும் போரையும் நாட்டினின்று அகற்றி விடுவேன். அச்சமின்றி அவர்கள் படுத்திருக்க செய்வேன். இஸ்ரயேல், முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஆண்டவராம் என்னை நீயும் அறிந்து கொள்வாய். மேலும் அந்நாளில் நான் மறுமொழி அளிப்பேன் என்கிறார் ஆண்டவர். நான் வானத்தின் வழியாய் மறுமொழி அளிப்பேன். அது நிலத்தின் வழியாய் மறுமொழி தரும். நிலம் கோதுமை திராட்சை ரசம் எண்ணெய் வழியாய் மறுமொழி தரும். அவை இஸ்ரயேல் வழியாய் மறுமொழி தரும் என்கிறார் ஆண்டவர். நான் அவனை எனக்கென்று நிலத்தில் விதைப்பேன். லோருகாமாவுக்கு கருணை காட்டுவேன். லோ அம்மியை நோக்கி நீங்கள் என் மக்கள் என்பேன். அவனும் நீரே என் கடவுள் என்பான்.
ஓசேயா அதிகாரம் மூன்று. ஓசேயாவும் உண்மையற்ற மனைவியும். ஆண்டவர் என்னிடம் கூறியது இதுவே: இஸ்ரேல் மக்கள் வேற்று தெய்வங்கள் மேல் பற்று கொண்டு உயர்ந்த திராட்சை அடைகளை விரும்புகின்றனர். எனினும் அவர்கள் மேல் ஆண்டவர் அன்பு வைத்துள்ளார். இதற்கு அடையாளமாக நீ மறுபடியும் போய் வேறொருவனால் காதலிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு பெண்ணின் மேல் காதல் கொள். அவ்வாறே நான் அவளை பதினைந்து வெள்ளி காசுகளையும் ஒன்றரை கலம் அளவுள்ள வார்கோதுமையும் கொடுத்து எனக்கென வாங்கி கொண்டேன். பின்பு நான் அவளை நோக்கி, நீ வேசி தொழில் புரியாமலும் வேறொருவனுக்கு உடைமையாகாமலும் நெடுநாள் எனக்கே உரியவளாய் வாழ வேண்டும். நானும் அவ்வனமே உனக்காக வாழ்வேன் என்றேன். இஸ்ரேல் மக்கள் பல நாள்கள் அரசனின்றி, தலைவனின்றி, பலியின்றி, பலிபீடமின்றி, குருத்துவ உடையின்றி, குலதெய்வ சிலைகளுமின்றி இருப்பார்கள். அதற்கு பிறகு இஸ்ரேல் மக்கள் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரையும் தங்கள் அரசனாகிய தாவீதையும் தேடி வருவார்கள். இறுதி நாள்களில் ஆண்டவரையும் அவர்தம் நன்மைகளையும் நாடி நடுக்கத்தோடு வருவார்கள். ஓசேயா அதிகாரம் நான்கு. இஸ்ரேலுக்கு எதிரான குற்றச்சாட்டு. இஸ்ரேல் மக்களே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். நாட்டில் குடியிருப்பவர்களோடு ஆண்டவருக்கு வழக்கு ஒன்று உண்டு. நாட்டில் உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, கடவுளை அறியும் அறிவும் இல்லை. பொய்யானை, பொய்யுரை, கொலை, களவு, விபச்சாரம் ஆகியன பெருகிவிட்டன. எல்லா கட்டுப்பாடுகளையும் தகர்த்தெறிகின்றனர். இரத்த பலி மேல் இரத்த பலி குவிகின்றது. ஆதலால் நாடு புலம்புகின்றது. அதில் குடியிருப்பன எல்லாம் நலிந்து போகின்றன. காட்டு விலங்குகளும் வானத்து பறவைகளும் கடல்வாழ் மீன்களும் கூட அழிந்து போகின்றன. ஆயினும் எவனும் வழக்காட வேண்டாம், எவனும் குற்றம் சாட்ட வேண்டாம். உன் மக்கள் குருவோடு வழக்காடுகிறவர்களை போல் இருக்கிறார்கள். பகலிலே நீ இடறி விழுவாய், இரவிலே இறைவாக்கினனும் உன்னோடு இடறி விழுவான். உன் தாயை நான் அழித்து விடுவேன். அறிவின்மையால் என் மக்கள் அழிகின்றார்கள். நீ அறிவை புறக்கணித்தாய், நானும் நீ எனக்கு குருவாய் இராதபடி உன்னை புறக்கணிப்பேன். நீ உன் கடவுளின் திருச்சட்டத்தை மறந்து விட்டாய், நானும் உன் மக்களை மறந்து விடுவேன். எவ்வளவுக்கு அவர்கள் பழுகினார்களோ அவ்வளவுக்கு அவர்கள் எனக்கு எதிராய் பாவம் செய்தார்கள். அவர்கள் மேன்மையை இகழ்ச்சியாக மாற்றுவேன். என் மக்களின் பாவங்களால் இவர்கள் வயிறு வளர்க்கின்றார்கள். அவர்கள் தீச்செயல் செய்யும்படி இவர்கள் ஏங்குகின்றார்கள். குருவுக்கு நேரிடுவது மக்களுக்கும் நேரிடும். அவர்களுடைய தீய வழிகளுக்காக தண்டனை வழங்குவேன். அவர்களுடைய செயல்களுக்கேற்ற பதிலை அளிப்பேன். அவர்கள் உண்டாலும் நிறைவடைய மாட்டார்கள், வேசித்தனம் செய்தாலும் பழுக மாட்டார்கள். ஏனெனில் வேசித்தனத்தில் ஈடுபடுவதற்காக ஆண்டவரை கைவிட்டார்கள். இஸ்ரேலில் சிலை வழிபாடும் குடிவெறியும் மதுவும் திராட்சரசமும் அறிவை கெடுக்கும். என் மக்கள் மரக்கட்டையிடம் குறி கேட்கின்றனர். அவர்களது கோல் மறைமொழிகள் கூறுகின்றது. விபச்சார புத்தி அவர்களை நெறிதவர செய்தது. விபச்சாரம் செய்வதற்காக அவர்கள் தங்கள் கடவுளை விட்டு அகன்றனர். மலையுச்சிகளில் அவர்கள் பலியிடுகின்றார்கள். குன்றுகள் மேலும் நல்ல நிழல் தரும் கருவாலி, புன்னை, தேவதார் ஆகிய மரங்களின் கீழும் நறுமண புகை எழுப்புகின்றார்கள்.
ஆதலால் உங்கள் புதல்வியர் வேசித்தனம் செய்கின்றார்கள், உங்கள் மருமக்கள் விபச்சாரம் புரிகின்றார்கள். உங்கள் புதல்வியர் விபச்சாரம் செய்தாலும் உங்கள் மருமக்கள் விபச்சாரம் புரிந்தாலும் நான் அவர்களை தண்டிக்க மாட்டேன். ஏனெனில் ஆண்கள் விலைமாதரோடு போகின்றார்கள், தேவதாசிகளோடு சேர்ந்து பலி செலுத்துகின்றார்கள். அறிவற்ற அம்மக்கள் அழிந்து போவார்கள். யூதாவுக்கு எச்சரிக்கை. இஸ்ரயேல், நீ வேசித்தனம் புரிந்தாலும் யூதா நாடாகிலும் குற்றமற்றதாய் இருக்கட்டும். கில்காலுக்குள் நுழையாதீர்கள், பெத்தாவேனுக்கு போகாதீர்கள், ஆண்டவர் மேல் ஆணை என்று ஆணையிடாதீர்கள். கட்டுக்கடங்காத இளம் பசுவை போல இஸ்ரேல் மக்கள் பிடிவாதமாயிருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களை புரந்த புல்வெளியில் ஆட்டுக்குட்டியைப் போல் மேய்க்க முடியுமா? எப்ராயிம் சிலைகளோடு சேர்ந்து கொண்டான், அவனை விட்டுவிடு. குடிவெறியர் கூட்டமாகிய அவர்கள் வேசித்தனத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். தங்களது மேன்மையை காட்டிலும் இகழ்ச்சியையே அவர்கள் மிகுதியாய் விரும்புகின்றார்கள். காற்று அவர்களை தன் இறக்கைகளில் பற்றி கொள்ளும். அவர்கள் தங்கள் பலிகளால் நாணமடைவார்கள். ஒசேயா அதிகாரம் ஐந்து. குருக்களுக்கும் அரச குடும்பத்தினருக்கும் எதிரான குற்றச்சாட்டு. குருக்களே, இதை கேளுங்கள். இஸ்ரேல் குடும்பத்தாரே, கவனியுங்கள். அரசனின் வீட்டாரே, செவி கொடுங்கள். உங்களுக்கு எதிராகவே தீர்ப்பு தரப்படுகின்றது. நீங்கள் மிஸ்பாவில் ஒரு கண்ணியாயிருக்கின்றீர்கள், தாபோர் மீது விரிக்கப்பட்ட வலையுமாயிருக்கின்றீர்கள். வஞ்சகர்கள் கொலை தொழிலில் ஆழ்ந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரையும் தண்டிப்பேன். எப்ராயிமை நான் அறிந்திருக்கிறேன், இஸ்ரேல் எனக்கு மறைவானதன்று. எப்ராயிமே, நீ வேசித்தனத்தில் ஈடுபட்டிருக்கின்றாய். இஸ்ரேல் தீட்டுப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய கடவுளிடம் திரும்பி வர அவர்களின் செயல்கள் விடுவதில்லை. ஏனெனில் விபச்சார புத்தி அவர்களை ஆட்கொண்டுள்ளது. ஆண்டவரை பற்றிய அறிவு அவர்களுக்கில்லை. இஸ்ரேலின் இருமாப்பு. அவனுக்கு எதிராக சான்று கூறும் இஸ்ரேலும் எப்ராயிமும் தங்கள் தீச்செயலால் இடறி விழுவார்கள். யூதாவும் அவர்களோடு இடறி விழுவான். தங்கள் ஆடு மாடுகளோடு அவர்கள் ஆண்டவரை தேடி போவார்கள். ஆனால் அவரை காண மாட்டார்கள். அவர் அவர்களை விட்டு விலகிவிட்டார். ஆண்டவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். ஏனெனில் அந்நிய பிள்ளைகளை பெற்றார்கள். இப்பொழுதே அவர்களையும் அவர்கள் நிலங்களையும் அமாவாசை விழுங்கப் போகிறது. கிபையாவில் கொம்பு ஊதுங்கள், ராமாவில் எக்காளம் முழக்குங்கள், பெத்தாவேனில் போர்க்குரல் எழுப்புங்கள். பென்யமின் உன்னை பின்தொடர்கின்றார்கள். தண்டனை வழங்கப்படும் நாளில் எப்ராயிம் பாழாவான். இஸ்ரேலின் குலங்களுக்கு உறுதியாய் நேரிடப் போவதையே அறிவிக்கின்றேன். யூதாவின் தலைவர்கள் எல்லை கல்லை தள்ளி வைக்கிறவர்களுக்கு ஒப்பாவார்கள். அவர்கள் மேல் என் கோபத்தை வெள்ளப்பெருக்கை போல் கொட்டி தீர்ப்பேன். எப்ராயிம் ஒடுக்கப்படுகின்றான், தண்டனை தீர்ப்பால் நொறுக்கப்படுகின்றான். அவன் வீணான கட்டளைகளை பின்பற்றுவதில் கருத்தாயிருந்தான். ஆகையால் எப்ராயிமுக்கு நான் விட்டில் போல் இருக்கின்றேன், யூதாவின் வீட்டாருக்கு புற்றுநோய் போல் இருக்கின்றேன். வேற்று நாட்டுடன் செய்த மதியீனமான உடன்படிக்கை.
எப்ராயிம் தன் பிணியை கண்டுகொண்டான். யூதா தன் காயத்தை உணர்ந்து கொண்டான். எப்ராயிம் அசிரியாவில் புகலிடம் தேடி யாரேபு அரசனுக்கு ஆள் அனுப்பினான். ஆனால் உங்களை குணமாக்கவோ உங்கள் காயங்களை ஆற்றவோ அவனால் இயலாது. ஏனெனில் நான் எப்ராயிமுக்கு சிங்கத்தைப் போலவும் யூதாவின் வீட்டாருக்கு சிங்கக்குட்டியைப் போலவும் இருப்பேன். நான் நானே அவர்களை கவ்வி பிடிப்பேன், தூக்கி கொண்டு போவேன். விடுவிப்பவன் எவனுமே இரான். தங்கள் குற்றத்திற்காக பழியை ஏற்று என்னை தேடி வரும் வரை நான் என் இடத்திற்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் துன்பத்திலே அவர்கள் என்னை தேடுவார்கள். ஒசேயா அதிகாரம் ஆறு. இஸ்ரயேலரின் போலி மனமாற்றம். வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக, ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற்கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளில் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். அவர்களோ ஆதாம் என்ற இடத்தில் உடன்படிக்கையை மீறினார்கள். அங்கே எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். கிலயாது கொடியோர் நிறைந்த நகர், அதில் இரத்த கறை படிந்துள்ளது. கொள்ளையர் கூட்டம் வழிப்போக்கருக்காக காத்திருப்பது போல் குருக்களின் கூட்டம் செக்கேமுக்கு போகிற வழியில் காத்திருந்து கொலை செய்கின்றது. கொடுமையன்றோ அவர்கள் செய்வது. இஸ்ரேல் குடும்பத்தாரிடம் மிக கொடிய செயலொன்றை நான் கண்டேன். அங்கே எப்ராயிமின் வேசித்தனம் இருந்தது. இஸ்ரேல் தீட்டுப்பட்டிருந்தது. யூதாவே, உனக்கும் அறுவடை காலம் ஒன்று குறிக்கப்பட்டிருக்கின்றது. நான் என் மக்களை நன்னிலைக்கு திரும்ப கொணரும்போது. ஒசேயா அதிகாரம் ஏழு. நான் இஸ்ரேலை குணமாக்கும்போது எப்ராயிமின் தீச்செயல் வெளிப்படும். சமாரியாவின் பொல்லாப்புகள் புலப்படும். அவர்கள் வஞ்சகம் செய்கின்றார்கள். திருடன் உள்ளே நுழைகின்றான். கொள்ளையர் கூட்டம் வெளியே சூறையாடுகின்றது. அவர்களுடைய தீவினைகளை எல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கின்றேன் என்பதை அவர்கள் நினைத்து பார்ப்பதில்லை. இப்பொழுது அவர்கள் செயல்களே அவர்களை வளைத்து கொண்டன. அவை என் கண்முன் இருக்கின்றன. இஸ்ரேல் அரண்மனையில் சதித்திட்டம்.
தங்கள் தீமையினால் அரசனையும் தங்கள் பொய்களினால் தலைவர்களையும் அவர்கள் மகிழ்விக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள், எரியும் அடுப்புக்கு ஒப்பானவர்கள். அப்பம் சுடுபவன் மாவை பிசைந்தது முதல் புளிப்பேறும் வரையில் கிளறாத நெருப்புக்கு ஒப்பானவர்கள். நம் அரசனின் திருநாள் என்று சொல்லி தலைவர்கள் திராட்சை ரசத்தால் போதை ஏறி கிடந்தார்கள். அரசனும் ஏளனக்காரரோடு கூடி குழாவினான். அவர்களின் இதயம் சதித்திட்டத்தால் அடுப்பை போல் எரிகின்றது. அவர்களின் கோபத்தீ இரவெல்லாம் கனன்று கொண்டிருக்கும். அது காலையில் நெருப்பை போல கொழுந்துவிட்டு எரியும். அவர்கள் எல்லோரும் அடுப்பை போல அனலாய் இருக்கின்றார்கள். தங்களின் ஆட்சியாளர்களை விழுங்குகின்றார்கள். அவர்களின் அரசர்கள் அனைவரும் வீழ்ச்சியுற்றார்கள். அவர்களுள் எவனுமே என்னை நோக்கி கூப்பிடவில்லை. வேற்றினத்தாரை நம்பியதன் விளைவு. எப்ராஹிம் வேற்றினத்தாருடன் கலந்து வாழ்கின்றான். எப்ராஹிம் ஒரு புறம் வெந்த அப்பமாய் இருக்கின்றான். அந்நியர் அவன் ஆற்றலை உறிஞ்சிவிட்டனர். அதை அவன் அறியவில்லை. அவனுக்கு நரை விழுந்துவிட்டது. அதையும் அவன் அறியவில்லை. இஸ்ரேலின் இருமாப்பு அவனுக்கு எதிராக சான்று சொல்கின்றது. ஆயினும் அவர்கள் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பவில்லை. இவை அனைத்திற்கு பிறகும் அவரை தேடவில்லை. எப்ராஹிம் அறிவில்லா பேதை புறாவை போல் இருக்கின்றான். அவர்கள் எகிப்தை துணைக்கு அழைக்கின்றார்கள். அசீரியாவிடம் புகலிடம் தேடுகின்றார்கள். அவர்கள் போகும்போது என் வலையை அவர்கள் மேலே விரித்திடுவேன். வானத்து பறவைகளைப் போல் அவர்களை கீழே விழ செய்வேன். அவர்கள் தீச்செயல்களுக்காக அவர்களை தண்டிப்பேன். அவர்களுக்கு ஐயோ கேடு! என்னை விட்டு விலகி அலைந்து திரிகின்றார்கள். அவர்களுக்கு அழிவுதான் காத்திருக்கின்றது. அவர்கள் எனக்கு எதிராக கலகம் செய்தார்கள். நான் அவர்களை மீட்டு வந்தேன். ஆனால் அவர்கள் எனக்கு எதிராக பொய் சொல்கின்றார்கள். தங்கள் உள்ளத்திலிருந்து என்னை நோக்கி அவர்கள் கூக்குரல் இடவில்லை. அதற்கு மாறாக தங்கள் படுக்கைகளில் கிடந்து கதறுகின்றார்கள். கோதுமைக்காகவும் திராட்சை ரசத்திற்காகவும் தங்களையே பீத்து பிடுங்கிக் கொள்கின்றார்கள். நானே அவர்களை பயிற்றுவித்து அவர்கள் புயங்களை வலிமையுற செய்திருந்தும் எனக்கு எதிராக தீங்கு நினைக்கின்றார்கள். பாகாலை நோக்கியே திரும்புகின்றார்கள். நம்ப முடியாத வில்லுக்கு ஒப்பாய் இருக்கின்றார்கள். அவர்களுடைய தலைவர்கள் நாவால் பேசிய இருமாப்பை முன்னிட்டு வாளால் மடிவார்கள். இதுவே எகிப்தை முன்னிட்டு அவர்களுக்கு ஏற்படும் நிந்தையாகும். ஓசேயா அதிகாரம் எட்டு. எக்காளத்தை ஊது, கழுகு ஒன்று ஆண்டவருடைய வீட்டின் மேல் பாய்ந்து வருகின்றது. அவர்கள் என் உடன்படிக்கையை மீறினார்கள், என் திருச்சட்டத்தை மீறி நடந்தார்கள். இஸ்ரவேலர் என்னை நோக்கி கூக்குரலிட்டு, எங்கள் கடவுளே, நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். நலமானதை வெறுத்து விட்டார்கள். பகைவன் அவர்களை துரத்துவான். அரசியல் குழப்பமும் சிலை வழிபாடும். அவர்கள் தாங்களே அரசர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். அது என்னாலே அன்று, அவர்களே தலைவர்களை நியமித்து கொண்டார்கள். அதை பற்றியும் நான் ஒன்றும் அறியேன். தங்கள் வெள்ளியாலும் பொன்னாலும் தங்களுக்கென சிலைகளை செய்தார்கள். தாங்கள் அழிந்து போகவே அவற்றை செய்தார்கள். சமாரியா மக்கள் வழிபடும் கன்றுக்குட்டியை நான் வெறுக்கின்றேன். என் கோபத்தீ அவர்களுக்கு எதிராய் எரிகின்றது. இன்னும் எத்தனை காலம் அவர்கள் தூய்மை அடையாது இருப்பார்கள்?
அந்த கன்றுக்குட்டி இஸ்ரயேலரிடமிருந்து வந்ததன்றோ? அது கடவுள் அல்லவே, கைவினைஞன் ஒருவன் தானே அதை செய்தான். சமாரியாவின் கன்றுக்குட்டி தவிடுபொடியாகும். அவர்கள் காற்றை விதைக்கிறார்கள், கடும் புயலை அறுப்பார்கள். வளரும் பயிர் முற்றுவதில்லை, கோதுமை நன்றாக விளைவதில்லை. அப்படியே விளைந்தாலும் அந்நியரே அதை விழுங்குவர். வேற்றினத்தாரை நம்பி பாழாய் போன இஸ்ரயேல் இஸ்ரயேல் விழுங்கப்பட்டாயிற்று. இப்பொழுது அவர்கள் வேற்றினத்தார் நடுவில் உதவாத பாத்திரம் போல் இருக்கின்றார்கள். அவர்கள் தனிமையில் திரிகிற காட்டு கழுதை போல் அசீரியாவை தேடி போனார்கள். எப்ராஹிம் மக்கள் தங்கள் காதலருக்கு பொருள் கொடுத்து வருகிறார்கள். கைக்கூலி கொடுத்து வேற்றினத்தாரை அவர்கள் துணைக்கு அமர்த்தி கொண்டாலும் இப்பொழுதே நான் அவர்களையும் சேர்த்து சிதறடிப்பேன். தலைவர்கள் ஏற்படுத்திய மன்னன் சுமத்தும் சுமையில் சிறிது காலம் துயருறுவார்கள். எப்ராஹிம் பாவம் செய்வதற்கென்றே பலிபீடங்கள் பல செய்து கொண்டான். அப்பீடங்களே அவன் பாவம் செய்வதற்கு காரணமாயின. ஆயிரக்கணக்கில் நான் திருச்சட்டங்களை எழுதி கொடுத்தாலும் அவை நமக்கில்லை என்றே அவர்கள் கருதுவார்கள். பலியை அவர்கள் விரும்புகின்றார்கள். பலி கொடுத்து அந்த இறைச்சியையும் உண்ணுகிறார்கள். அவற்றின் மேல் ஆண்டவர் விருப்பம் கொள்ளவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் தீச்செயல்களை நினைவில் கொள்கின்றார். அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனை வழங்குவார். அவர்களோ எகிப்து நாட்டிற்கு திரும்புவார்கள். இஸ்ரயேல் தன்னை படைத்தவரை மறந்துவிட்டார்.